வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். செங்குன்றத்தில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் நலத்திட்ட முகாமில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களுக்கான கோரிக்கைகள் குறித்து அரசு அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுக்க 10,000 மக்கள் நலத்திட்ட முகாம்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் சென்னை அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி செங்குன்றம் ஜோதி ரேணுகா திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் நலத்திட்ட முகாம் முதல் கட்டமாக 1 முதல் 9 வார்டுகளுக்கு இன்று காலை முதல் மாலை வரை நடந்தது. இந்த முகாமை மாதவரம் தொகுதி எம்எல்ஏவும் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான ssudharsanam குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அவருடன் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி தலைவர் தமிழரசி குமார், துணைத் தலைவர் RER Vipranarayanan, செயல் அலுவலர் அபுபக்கர் சித்திக், திருவள்ளூர் மாவட்ட பேரூராட்சிகள் உதவி இயக்குனர் ஜெயக்குமார் ஆகியோர் இருந்தனர். இந்த மக்கள் நலத்திட்ட முகாமில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, விதவை மற்றும் முதியோர் உதவித்தொகை, வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இது தவிர கூட்டுறவு உணவு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலம், பிற்படுத்தப்பட்டோர் நலம், ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலம், தொழிலாளர் நலம் மற்றும் வீட்டு வசதி என 13 துறைகளுக்கான 43 வகை சேவைகளுக்குரிய மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டன. சான்றிதழ் உள்ளிட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டன. மற்ற மனுக்கள் துறை ரீதியான பரிசீலனைக்கு பிறகு தீர்வு காணப்படும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த முகாமில் செங்குன்றத்தைச் சேர்ந்த 9 வார்டுகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் கோரிக்கைக்கான மனுக்களை அங்கிருந்த வருவாய்த்துறை, காவல்துறை, மின்வாரியத்துறை மற்றும் உணவுப் பொருள் வழங்கல், சமூக நலத்துறை என அனைத்து அரசு துறைகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களிடம் வழங்கி அதற்கான ஒப்புதல் சான்றினை பெற்றனர். முகாமில் பொதுமக்களுக்கான குடிநீர் மற்றும் இலவச ஜெராக்ஸ் எடுக்கும் பணி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி நிர்வாகம் செய்திருந்தது. நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் மீதமுள்ள 10 முதல் 18 வார்டுகளுக்கான முகாம் அடுத்த மாதம் 7ஆம் தேதி காலை முதல் மாலை வரை நடக்கும் என பேரூராட்சி நிர்வாகம் அறிவித்தது. அதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட விண்ணப்பங்கள் வீடு வீடாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த முகாமில் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி கவுன்சிலர்கள் பபிதா பால்ராஜ், லதா கணேசன், சகாதேவன், கார்த்திக் கோட்டீஸ்வரன், தெய்வானை கபிலன், லீலாவதி சாந்தகுமார், கே ரமேஷ், வினோதினி பாலாஜி, அமுதா ஆசைத்தம்பி மற்றும் இலக்கியன் இளங்கோவன் ஆகியோர் பொதுமக்களுக்கு மனு கொடுக்க உதவினர். அதே போன்று செங்குன்றம் நகர திமுகவைச் சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர் ஜெய் மதன், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் RD Kumar, Sengundram நகர திமுகவைச் சேர்ந்த வார்டு செயலாளர்கள் மதிவாணன், மகேந்திரன், நாகராஜ், அப்துல் சமத், பாலாஜி, சுரேஷ், இளைஞர் அணி அமைப்பாளர் லெனின்குமார், துணை அமைப்பாளர்கள் ஷாம் கார்த்திக், கருப்பு ஸ்ரீதர், ரவீந்திரன், முன்னாள் கவுன்சிலர் சுதாகர், வார்டு தலைவர் SM Munusamy, ward பொருளாளர் R Arulraj, Naravarikuppam Naveen, Vinod உள்ளிட்ட பலரும் பொதுமக்களுக்கு மனுக்கள் வழங்குவதற்கான பணிகளுக்கு உதவி செய்தனர். நன்றி, வணக்கம்.
மாதவரம் தொகுதிக்குட்பட்ட செங்குன்றம் பேரூராட்சியிலே 1 முதல் 9 வார்டு வரைக்கான உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாமிலே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை பதிவு செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். பதிவுகளும் அரசு அதிகாரிகள் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசு துறையை சேர்ந்த சுமார் 16 துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் இங்கே வந்து மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள். அதாவது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகள் எல்லாம் உடனடியாக தீர்க்கப்பட்டு பயனாளிகளுக்கு இப்பொழுதே அதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. மகளிர் உரிமை தொகை மற்றும் கொஞ்ச நாட்கள் பிடிக்கும் கோரிக்கைகளெல்லாம் 45 நாட்களுக்குள் தீர்க்கப்படும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் உறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்பிக்கையோடு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் குறைகளை, கோரிக்கைகளை இங்கே பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டப்பூர்வமாக அனைத்து கோரிக்கைகளும் தீர்க்கப்படும் என்பதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கோரிக்கைகள் எல்லாம் ஆன்லைனிலே பதிவு செய்யப்படுவதால் அனைத்துமே அரசாங்கத்துடைய கவனத்துக்கு எடுத்து செல்லப்படும். ஒவ்வொரு வாரமும் இதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு கோரிக்கைகள் எல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்று மேலதிகாரிகள், களத்தில் உள்ள அதிகாரிகளை நிச்சயமாக அவர்கள் நடவடிக்கை எடுக்கும்படி அறிவுறுத்துவார்கள். அந்த வகையிலே சட்டப்பூர்வமாக தீர்க்கப்பட இருக்கின்ற அனைத்து கோரிக்கைகளும் நிச்சயமாக தீர்க்கப்பட்டு விடும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் முகத்திலே மகிழ்ச்சியை காண்கின்றேன். ஒரு பெரிய சுமையோடு வந்த மக்கள் எல்லாம் தங்களுடைய கோரிக்கைகளை பதிவு செய்து வீடு திரும்பும்போது மகிழ்ச்சியோடு திரும்புகிறார்கள் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். ஆக இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஒரு மருந்தாக அவர்களுடைய கோரிக்கைகளை தீர்க்கின்ற ஒரு முகாமாக இருந்து வருகிறது. அனைவருமே நம்முடைய முதல்வர் அவர்களை பாராட்டுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.